Hi friends, இன்றைக்கி நான் செய்து காட்டுற ரெசிபி என்னென்னு சொன்னால், கடையில் கச்சாங்கொட்டை தட்டு அதை வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க, ஸ்வீட்ஸ். அது அதை வீட்டில் எப்படி செய்கிறேன்னு சொல்லி அதை இலகுவான முறையில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோவுக்கு போவோம்.
முதல்ல உங்களுக்கு தேவையான அளவு கச்சாங்கொட்டை எடுத்து அழகாக வறுத்தெடுக்கணும். ஒரு முருகிய நிலையில் வறுத்தெடுக்கணும். வறுத்தெடுத்த அந்த கச்சாங்கொட்டையை ஒரு பாத்திரத்தில் இறக்கி பிறகு அந்த தோலை, அதாவது கச்சாங்கொட்டையுடைய தோலை ரிமூவ் பண்ணி அழகாக எடுத்துக்கொள்ள வேணும். பிறகு ஒரு பாத்திரத்தை எடுத்து சீனி, அந்த அதுக்கு தேவையான அளவு சீனியை போட்டுக்கொள்ளணும். நான் 3 கரண்டி சீனி போட்டேன். இதுக்காக வேண்டி நான் ஒரு குறைந்த அளவு கச்சாங்கொட்டை தான் செஞ்சது. பிறகு அந்த சீனியை கிண்டி கிண்டி இருக்கணும். குறைந்த அளவு ஃப்ளேமை வச்சு, ஒரு மீடியம் இல்லை ஃப்ளேமை வச்சு கிண்டி கிண்டி இருக்கணும். அந்த சீனி உருகி பொன்னிறமாக வரும் வரை. அந்த பொன்னிறமாக வந்த சீனியில் பட்டரை கலந்து கொள்ளுங்க. அது கலந்து கொள்கிற காரணம் என்னென்னு சொன்னால், ஒன்று டேஸ்ட்டாகவும் இருக்கும், அடுத்தது ஒரு வாசனையாகவும் இருக்கும். அதுக்காக வேண்டி தான் அதை கலந்து கொள்கிறது. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நெய்யை கலந்து கொள்ளலாம். பிறகு ரிமூவ் பண்ணப்பட்ட அந்த ஸ்கின் ரிமூவ் பண்ணப்பட்ட அந்த கச்சாங்கொட்டையை அது உள்ளே கலந்து அப்படியோ கிண்டி கிண்டி இருக்கணும். பிறகு அந்த மிக்ஸ் ஆக்கப்பட்ட அந்த கச்சாங்கொட்டையை ஒரு பாத்திரத்தில் இறக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இறக்கி எடுத்த பிறகு அதை கொஞ்சம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை சமப்படுத்தி கொள்ளுங்க. பிறகு பட்டர் பூசப்பட்ட ஒரு கத்தியால் அதை வெட்டி கொள்ளுங்க. அது கட்டியாக முன்னால் ஒரு கத்தியால் வெட்டி கொள்ளுங்க.
இப்போ எல்லாம் செஞ்சு முடிஞ்சாச்சு. இப்போது அதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் செஞ்சதை.
பாருங்க, நல்லா கட்டியாக போயிருக்கு.
நல்லா கட்டியாக வந்திருக்கு. அந்த மாதிரி கடையில் வாங்கி சாப்பிட்றதை விட டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் நல்ல டேஸ்டி உள்ள அந்த கச்சான் தட்டு செஞ்சுருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அடுத்தது கமெண்ட் பண்ணுங்கள், அதை ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.